ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து டெம்பிள் வந்து போக போகிறோம். வந்து பெரியபாளையத்தில் இருக்க டெம்பிள் போக போகிறோம். போயிட்டு நம்ம கிராண்ட்மாக்கு வந்து மொட்டை அடிக்க போகிறோம். சரி வாங்க போகலாமா கிராண்ட்மா? சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். கிராண்ட்மாக்கு மொட்டை அடிக்க போகிறோம், மொட்டை அடிக்க போகிறோம். ஹாய் சொல்கிறா. ஹாய். இப்போ நாங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டு பார்க்கலாம். இவர் தான் எங்கள் தாத்தா. செம்ம மழை ஃப்ரெண்ட்ஸ். கோயில்கிட்ட வந்து நம்ம வந்து வந்துட்டோம். இப்போ போயிட்டு கிராண்ட்மாக்கு மொட்டை அடித்து அவங்கள காமெடி பண்ணி மொட்டை பாஸ்ன்னு கிண்டல் பண்ண போகிறோம் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ரொம்ப மழை பெஞ்சதால கொஞ்சம் க்ரௌடாக இருந்தது. என் தம்பி வந்து கொஞ்சம் காமெடி பண்ணாங்க. அப்புறம் எங்கள் அண்ணா வேறு இருந்தாங்க. இப்போ நம்ம வந்து கோயிலுக்கு வந்து போக போகிறோம். அதான் வந்துட்டோம். இப்போ வந்து போயிட்டு கிராண்ட்மாக்கு மொட்டை அடிக்க போகிறோம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ வந்து புத்து கோயில் எவ்வளோ பெரிய புத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ பெருசாக நான் பார்த்ததே இல்லை இது வரைக்கும். அப்புறம் புத்து கோயிலுக்கு போனீங்கன்னா நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்குமா? இப்போ வந்து மொட்டை அடிக்கிறதுக்கு வந்து டோக்கன் நம்பர் கொடுத்துருக்காங்க. இப்போ போயிட்டு மொட்டை அடிக்க போகிறோம். ஃபோட்டோ வேறு எடுக்கிறாங்க. எப்படி இருக்குங்க எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டால் எங்கள் ஆயா வந்து ஜாலியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. எங்கள் தாத்தா வேறு சிரிச்சுக்கிட்டே இருந்தார். அவர் காட்டுற பாருங்களேன், அவ்வளோ சந்தோஷம் அவருக்கு எங்கள் ஆயா மொட்டை அடிக்கிறத பார்த்துட்டு. இப்போ எங்கள் ஆயாவுக்கு ரெண்டு குதிரைவால் போட்டு நான் பார்த்து பார்த்து சிரிச்சிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் டாடி உனக்கும் அடிச்சு விட்டுறேன் உனக்கும் அடிச்சு விட்டுறேன்னு சொன்னாங்க. இப்போ தண்ணி தெளித்து மொட்டை அடிக்க போகிறோம். எங்கள் ஆயா வேற கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க, காதிலே தண்ணி ஊற்றிட்டு வரமா அவரு. இப்போ வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. எங்கள் தாத்தாவையும் என் தம்பியும் பாட்டு பாடியிருந்தாங்க எங்கள் கிராண்ட்மாக்கு. இப்போ மொட்டை அடித்து முடிச்சுட்டு எங்கள் ஆயா வந்து வேப்பஞ்சேரி, அது வாயில் வரல ஃப்ரெண்ட்ஸ், அது போயிட்டு ஒரு மூணு வாட்டி வந்து கோயிலை சுற்றணுமாமா. எங்கள் டேடி வந்து விஐபி இதுவில் வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அதனால நாங்கள் வந்து சாமி வந்து கிட்ட பார்த்தோம். சூப்பராக இருந்தது சாமி. அப்புறம் வந்து இந்த கோயிலை வந்து பவானி அம்மன் கோயிலில் வந்து எது வேணாலும் நடக்குமாமா. அப்புறம் வந்து இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரியபாளையம், அதான் ஊத்துக்கோட்டை போகிற ரூட்டில் ஃப்ரண்ட்லேயே கொஞ்சம் தள்ளி இருக்குன்னு சொன்னாங்க.
நீங்களும் அந்த சைடு போனீங்கன்னா போய் பாருங்கள், கோவில் நல்லா இருந்துச்சு. இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன்னு சொன்னாங்க. நம்ம நினச்சதெல்லாம் நிறைவேறுமா. இவங்க பார்த்தீங்கன்னா எங்கள் ஆயா முடியை வந்து கட் பண்ணிட்டு அடிச்சுட்டு ஓரமாக எடுத்து வச்சுட்டாங்க. அது சேல்ஸ் இருக்கா தெரியல. எங்கள் ஆயாவை வந்து மொட்டை பாஸ் மொட்டை பாஸ்ன்னு சொல்லி கிண்டல் பண்ண போகிறோம். ஹாய் சொல்கிறாங்க பாருங்க அப்போ கூட அவங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது பேர் வேப்பஞ்செடி.
வேப்பஞ்சலை.
வேப்பஞ்சலை வாயில் வரல, தப்பாக சொல்லிட்டேன்னு ஏதாவது நினச்சிக்காதீங்க. வேப்பஞ்சலை கட்டிட்டு ஒரு மூணு ரவுண்ட் சுத்த போயிட்டாங்க எங்கள் கிராண்ட்மா. சுற்றிட்டு கடவுளுக்கு வந்து வேண்டிட்டு காசு போட்டு சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் மம்மி டேடி எங்கள் கிராண்ட்மா எங்கள் கிராண்ட்பா எல்லாம் வந்து கட்டிட்டு ஒன்றா ரவுண்ட் போயிருந்தோம். அப்புறம் வந்து முறுக்கும் இன்னொன்று ஒரு அதிரசமும் ஒரு வாங்கி கொடுத்துருந்தாங்க எங்கள் கிராண்ட்மா. எல்லாம் ஒரு சர்க்கிள் போட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். இவனுடைய ஃப்ரெண்டையும் அவன் மீட் மீட் பண்ணான் டெம்பிளில். அப்படியே பார்த்தும் அப்படியே ரெண்டு பேர் சிரிச்சுக்கிறாங்க, வெக்கப்படுறாங்க. ஐயோ வேணாப்பா, பல்லே போதும், பல்லு வலிக்குது எனக்கு. இப்போ வந்து விஐபி தரிசனத்துக்கு போனோம். காடை வந்து ரொம்ப கிட்ட பார்த்தோம். சூப்பராக எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து தரிசனத்துக்கு போனோம். அங்கே வந்து வடை, பாயாசம், பீட்ரூட் பிக்கல், உப்பு, அது வந்து ஆ அன்னதானம் அன்னதானத்துக்கு போனோம்.
அன்னதானம்.
அந்த ரைஸ் பார்த்தீங்கன்னா குண்டு குண்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அது ஃபஸ்ட்டு வாட்டி சாப்பிட்டே வயிறு ஃபுல்லாகிடுச்சு. இவன் என்னன்னா வந்து உப்பை நக்கி நக்கி பார்த்துட்ருக்கான். நல்லா சாம்பாரில் நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டு சூப்பராக இருந்தது. சூடாக இருந்தது, சாப்பிட டேஸ்ட்டாகவும் இருந்தது. இதுக்கப்புறம் அப்பளத்துக்கு நானும் என் தம்பியும் செம்ம ஃபைட்டு. அவங்க வந்து ஒன்று ஒன்று குத்துட்டாங்க. என் தம்பி மொட்டை பாஸ் மொட்டை பாஸ் தான் எங்கள் ஆயா வந்து சிவாஜி மாதிரி கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தான். எனக்கு ஒரு பக்கம் தூக்கம் வருது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அப்போ கூட பாருங்களேன், கை சும்மா இல்லை, ஏதோ ஆடிட்டே போயின்னு இருக்கிறேன் நான். இது போயிட்டு இப்போ வாங்க வீட்டுக்கு போகலாம். என் தம்பி அவனே அறியாமல் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். இதை வேற யாராவது பார்த்தா. இப்போ நான் வீட்டுக்கு வந்தோடனே என் கூட விளையாண்டு, ஏய் இவ்வளோ நேரம் விளையாடினேன், அவன் அவன் ஃப்ரெண்டை பார்த்துட்டே போயிட்டு என் கூட விளையாட மாட்டியா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.